வாங்க இன்றைக்கி மத்தி மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது ஃப்ரீசரில் இருக்க மீன் எடுத்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போது நான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். நான் இன்றைக்கி பண்ண போகிறது சிசரில் தான் கட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு எப்படி வந்து வறுக்கிறதுக்காக நான் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கிறேன் அப்படின்றத காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் தலையெல்லாம் போடலை, தலையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து செதில் இல்லாத மீன் தான், அதனால் வந்து ரொம்ப டைம் எடுக்கலை, சீக்கிரமாகவே கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ணேன். மசாலா என்னென்ன பண்ணேன் அப்படின்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து நல்லா நசுக்கி எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் மிளகு பொடி, சில்லி பவுடர், 2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் உப்பு, லெமன் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எப்போவுமே மத்தி வறுக்கும் போது எனக்கு உடஞ்சிருது, அதனால் இந்த தடவை இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் லெமன் எடுத்து அதையும் ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து தான் மசாலா இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா எனக்குமே எப்படி இருக்குன்னு தெரியல, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி மீன் எப்போவுமே வந்து எனக்கு உடஞ்சி உடஞ்சி போகும். இந்த தடவை நான் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கூட கமெண்ட் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.